எங்க வீட்டு பக்கம் ஒரு குடுகுடுப்பக்காரன் வந்தான். டொரோ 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 டொரோன்னு அடிச்சுட்டு வந்தான். எங்க வீட்டில் ஒரு நாய் இருந்து, டாமிங்கிற நாய், பெரிய நாய். சத்தம் கேட்டதான் வீட்டுக்குள்ள இருந்து வள்ளு குலைச்சிட்டு தெருவுக்கு ஓடுனது. அவன் கிட்ட போய் அப்படியே அமைதியா நின்றுட்டு, அவன் என்ன மந்திரம் போட்டானோ தெரியல, வாயே திறக்கல. வீட்டில் வந்து சுருண்டு படுத்துக்கிச்சு. சாயங்காலம் ஒன்றும் சாப்பிட மாட்டேங்குது. எனக்கு மூத்த சகோதரி, எனக்கு ஒரு அக்கா உண்டு. நேற்று இங்கே வந்திருந்தாங்க எங்கள் அக்கா. கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சி அறுபத்தி ஏழு வயசாகுது அக்காவுக்கு. எங்கள் அக்காவுக்கு வந்ததே கோபம். எந்த எந்தெந்த குடு குடுப்பாக்காரன் அவன், நம்ம கர்த்தருடைய பிள்ளைகள். எண்ணாகமம் இருபத்தி மூணு இருபத்தி மூணுல யாக்கோபுக்கு விரோதமான மந்திரம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதல் இருக்கும்போது எவன் இந்த நாயை கட்டலாம்? தண்ணியை ஜெர்மனி எடுத்து வந்து வாயில தெளித்தாள், திறக்கப்பட வாய் திறந்துச்சு. அது பிறகு எந்த குடுகுடுப்பக்காரன் வந்தாலும் அந்த நாய் கடிக்காம விடவே விடாது. ஏன்னா வாய் கட்ட திறந்து விடுறதுக்கு ஒரு ஆள் இருக்கு. மந்திரவாதி கட்டலாம், அதை பத்தி கவலைப்படாதுங்க. உலகத்தில் இருக்கிறவங்கள உங்கள இருக்கிறவர் பெரியவர். ஹல்லேலூயா. சாத்தான்ட்ட இருக்கிற குட்டி சைத்தான்களை பார்க்கல, நம்மோடு இருக்கிற தேவ தூதர்கள் எத்தனை அதிகமான பேர்.